ஹாய் நண்பர்களே, தமிழ்நாடு பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதி பெற விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது குறித்தான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாடு பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதி பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. 2025 2026ஆம் நிதியாண்டுக்கான பங்கு முதலீட்டு நிதி. தமிழ்நாடு அரசின் முதலீட்டு நிதி உதவியுடன் உங்கள் புத்தொழில் நிறுவனத்தை விரிவாக்குங்கள். விளிம்புநிலை சமூகத்தினை சார்ந்த தொழில் முனைவோர்கள் முதலீடு திரட்டுவதில் சந்திக்கும் சவால்களுக்கு தீர்வளிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்டது தமிழ்நாடு பட்டியல் இனத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதி திட்டம். தமிழ்நாட்டில் உள்ள பட்டியலினம் அல்லது பழங்குடியினத்தைச் சார்ந்த தொழில் முனைவோர்களால் நிர்ணயிக்கப்படும் புத்தொழில் நிறுவனங்களில் பங்கு முதலீடு செய்யும் நோக்கத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா, நிறுவனத்தில் 50%க்கும் அதிகமான பங்கு பட்டியலின அல்லது பழங்குடியின சமூகத்தினை சார்ந்தவரிடம் இருக்கணும். ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கலாம். நிறுவனத்தின் கட்டுப்பாட்டு உரிமை பட்டியலின பழங்குடியினத்தை சார்ந்த உரிமையாளரிடம் இருக்கணும். நிறுவனம் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டதாகவும் அதன் முதன்மை செயல்பாட்டு தளம் இந்தியாவிலேயே அமைந்திருக்கணும். விண்ணப்பிக்கும் தொழில் முனைவோர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்கணும். தமிழ்நாட்டை தங்களுடைய முதன்மை தளமாக கொண்டு இயங்கும் நிறுவனங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தமிழ்நாடு பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தாக்க தொழில் நிதி பெற விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி startuptn.in. இந்த வெப்சைட்டில் SC ST fund category இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் விண்ணப்பம் செய்து பயன்பெறலாம். நன்றி.